என் பிள்ளைக்கு சுகம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு மருந்தெல்லாம் கொடுத்தோம். மருந்தெல்லாம் மீட் பண்ணா அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு மேலே தூக்கிட்டு போனா அங்கே டாக்டர் இல்லை. உன் பிள்ளைய நான் பார்க்க மாட்டேன், உன் பிள்ளைய நான் பார்க்க மாட்டேன், கொண்டு போன்னு சொல்லிட்டாங்க. எங்க பிள்ளைக்கு மாதிரி இனி வேற எந்த பிள்ளைக்கு இது நடக்கக்கூடாது சாமி.
லங்கா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு நிப்பாட்டினோன்னா அவங்க பிள்ளைய தூக்கிட்டு ஓடுனாங்க உள்ளுக்கு. ஏன்னா இந்த இந்த கதவு சைடு வந்து திறக்க இல்லாது லொக்காகி. அப்போ லங்கா ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நேர்ஸ்மார் வந்து அந்த கிளாஸை திறந்து உள்ளுக்கு எடுத்தாங்க. ஆனால் டாக்டர் வாரப்பயே வெளியேட்டு வெளியேட்டு வெளியேட்டேன்ட்ட அப்படின்னு தான் சொன்னார்.
පොඩි ළමයයි අවුරුදු අවුරුදු එකයි තමයි. මෙයාට ඊයේ ලෙඩ වෙලා අපි මේ අපේ හොස්පිටල් එකේ වත්තේ හොස්පිටල් එක තමයි අරන් ගියේ මේක. අපේ පුතාට මොකද්ද වෙන්නේ කියලා බලන්න.
ஹட்டன் செனன் பகுதியில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையினால் பதினான்கு மாத ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்ததாக கூறி உயிரிழந்த குழந்தையின் உடலத்துடன் பொதுமக்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி,
ஐயோ, எனக்கு அவங்க என்ன பண்ணதுன்னு.
கொஞ்சம் சைலண்ட் இருங்க. கொஞ்சம் பாபா இறந்துருச்சு, அது விஷயம் சரி.
ஐயோ ஐயோ.
குறித்த பகுதியைச் சேர்ந்த இந்த பதினான்கு மாத குழந்தை நேற்றிரவு திடீர் உடல் நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து குழந்தையை தோட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு வைத்தியர் இல்லாதமையினால் குழந்தையை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு தோட்ட நிர்வாகத்திடம் போக்குவரத்து உதவி கோரப்பட்டது. எனினும் ஓட்டுநர் இல்லாதமையினால் வாகனம் ஒன்றை வழங்குவதற்கு தோட்ட நிர்வாகம் மறுத்ததால் தனியார் வாகனம் ஒன்றில் குழந்தை டிக்கோயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்தனர்.
நேற்று நைட் ஒரு பதினோரு மணி போல் நான் ரோட்டில் நிற்கிறப்ப திடீர்னு சத்தம் போட்டாங்க. நான் உடனே வந்துட்டு என்னோட வாகனம் இருந்துச்சு. என்னோட வாகனத்தில் தான் அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு எஸ்டேட்டில் உள்ள டாக்டர்கிட்ட போனோம். எஸ்டேட் டாக்டர் அங்கே இருக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம் லங்கா ஹாஸ்பிட்டல். லங்கா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு நிப்பாட்டினோன்னா அவங்க பிள்ளைய தூக்கிட்டு ஓடுனாங்க உள்ளுக்கு. ஏன்னா இந்த இந்த கதவு சைடு வந்து திறக்க இல்லாது லொக்காகி. அப்போ லங்கா ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நேர்ஸ்மார் வந்து அந்த கிளாஸை திறந்து உள்ளுக்கு எடுத்தாங்க. ஆனால் டாக்டர் வாரப்பயே வெளியேட்டு வெளியேட்டு வெளியேட்டேன்ட்ட அப்படின்னு தான் சொன்னார். என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு கூட ஒன்றுமே பார்க்கல. அவங்களோட அம்மா அதை தூக்கிட்டு போனவங்க எல்லாம் இது பண்ணாங்க. நாங்களும் சத்தம் போட்டோம். நான் அன்னைக்கில் நாங்களும் ஏசிட்டு தான் வந்தோம் அன்னைக்கிலேருந்து. ஆனால் அவங்க அந்த இடத்துல கூட பார்த்து கொடுத்துருக்கலாம் லங்கா ஹாஸ்பிட்டலில்.
என்னென்னா பிள்ளைக்கு வந்து உசுறு இருக்குதா இல்லையாங்கிறத பார்த்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா நாங்களும் பதற்றத்தில் தான் நாங்களும் வாகனத்தை ஓட்டுறோம். ஏன்னா ஒரு ஆம்புலன்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய நிர்வாகம். இது வந்து டென் பிளான்டேஷன். இதில் வந்து பெரிய ஒரு நிர்வாகம் இருக்கிற இடத்துல ஒரு தோட்டத்துக்கு வந்து ஒரு சாதாரணமாக இப்போ கூட ஒரு பஸ் ஒன்று எடுத்துருக்குறாங்க. அதே வகையில் இவ்வளோ பேர் வேலை செய்கிறவங்களுக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கட்டாயமாக ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கலாம் இவ்வளோ காலத்துக்கு. அது ஏற்பாடு இல்லை. இங்கே ஆம்புலன்ஸ்னு ஒன்று இல்லை. ஆனால் தோட்டப்புறங்களுக்கு எல்லா தோட்டப்புறங்களுக்கும் வந்து கட்டாயமாக ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வழங்கினா அப்படின்னா ஒரு நாலு ஊருக்கு அஞ்சு ஊருக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்தாங்கன்னா கூட ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும். இந்த நிறைய பேரை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
எவ்வாறாயினும் குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் முன்னதாகவே இறந்து விட்டதாக வைத்தியர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் தோட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தின் விளைவாகவே இந்த மரணம் சம்பவித்ததாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி,
ஐயோ எனக்கு அவங்க என்ன பண்ணே?
கொஞ்சம் சைலண்ட் இருங்க. கொஞ்சம் பாபா இறந்துருச்சு, அது விஷயம் சரி.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு சுகம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு மருந்தெல்லாம் கொடுத்தோம். மருந்தெல்லாம் மீட் பண்ணா அதுக்கப்புறம் நான் சொல்ல போட்டு தட்டுனேன். பக்கத்தில் இருந்த அண்ணன்மார்களாம் வந்து என் பிள்ளைய தூக்குனாங்க. என் பிள்ளைக்கு மூச்சு இருந்துச்சு. வாகனம் கேட்டா இங்க ஒரு வாகனமுமே இருக்கல்ல. ஆஸ்பத்திரிக்கு மேலே தூக்கிட்டு போனோம். ஆஸ்பத்திரிக்கு மேலே தூக்கிட்டு போனா அங்க டாக்டர் இல்லை. அங்க ரொரியில தான் என் தங்க சாமியை நான் தூக்கிட்டு போனோம். போகவே நான் என் பிள்ளைக்கு உசுறு இருந்துச்சு சாமி. ஐயோ, அங்க கொண்டு போயிட்டு அந்த எட்டு லங்கா ஹாஸ்பிட்டல்ல வாரம் இருக்க மாட்டேன். உன் பிள்ளைய நான் பார்க்க மாட்டேன், உன் பிள்ளைய நான் பார்க்க மாட்டேன், கொண்டு போன்னு
லங்கா ஹாஸ்பிட்டல் இல்லை, அவங்க பேரை சொல்லணும்ல. லங்கா ஹாஸ்பிட்டல்
லங்கா ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க.
சொல்லிட்டாங்க. லங்கா ஹாஸ்பிட்டல்ல என் பிள்ளைய பார்க்க மாட்டேன். ஐயோ, என் பிள்ளைய கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லுங்கன்னு நான் அப்படி காமிச்சேன். என் பிள்ளை பார்த்தா அவங்க பாரு இருக்குல்ல.
தூக்கிட்டு வெளியே போகணும்னு சொன்னானுங்க.
என் பிள்ளைய தூக்கிட்டு நான் வெளியே போறப்ப வெளியே விரட்டிட்டாங்க. டாக்டர் மாதிரி இருந்தோம் என் பிள்ளைய தவிக்க விட்டு நேற்று புள்ள போறப்பயே
சொல்லிட்ட விரட்டி தான் விட்டானுங்க, விரட்டி தான் போட்டானுங்க.
எங்களை உள்ளுக்கே விடலை, விரட்டி தான் விட்டாங்க.
விரைச்சி விரைச்சி புள்ள போறப்பயே எங்க புள்ளைய காப்பாற்ற இயலாம இன்னும் இந்த பெட்டியில கொண்டு வந்து நாங்க வச்சிருக்கோம்.
டாக்டர் மார்கள்லாம் இருந்தும் எங்களை பார்க்கவே இல்லை.
எங்க பிள்ளைக்கு மாதிரி இனி வேற எந்த பிள்ளைக்கு இது நடக்க கூடாது சாமி. ஐயோ ஐயோ ஐயோ, தம்பி.
இதேவேளை குழந்தையின் பிரேத பரிசோதனை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்டது. இதன்படி தொண்டையில் பால் இறுகி மூச்சு திணறியமையினாலேயே குறித்த குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்து தோட்ட நிர்வாகத்திடம் விசாரிக்க முயன்ற போதிலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை.
உரையில இல்லை.
தலை திரும்பக்கூடாது.
முன்னுக்கு ஒன்று போடு, முன்னுக்கு ஒன்று போடு.
அக்கா அக்கா நீங்க நல்லா அழுகுவீங்க தெரியும், கொஞ்சம் அழுவாம இருங்க. அக்கா, எல்லாத்துக்கும் அறிவு இருக்கு தானே? சாம்பிராணி போடுறப்ப அழுவக்கூடாதுன்னு தெரியும் தானே? தெரியும் தானே? கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்தா.